ஆஹ் குப்பை மேடகம் இருந்தாலும் இப்படி பூத்து குலுங்கு புதுமெல்ல சென்னாக காட்சியளிக்கிறாயே சுகந்தி போர் வெறுமட்ட மாநில இந்த உலகத்துல என் பெண்களை பார்த்திருக்கிறேன் அப்படிங்க ஆனா இப்படி பேரடுக்கப்படுத்த பண்ல இந்த வேலை நான் என்னங்க நாங்களும் உலகத்துல எப்படியோ ஆம்பளை பாத்து இருக்கேன் இந்த மாதிரி காட்டுப்பனிப்புதாக பாத்துக்கிறேன்

சாதிப்பேனது சிலை கட்டி மொத்த தாயண்டி கனன் கனை வாட்டு தடி வாயண்டி

பசுமா கிளி கொஞ்சு நாய் நத்து அணியா அழகு போன்ற கண்ணங்கள் உனக்கு மட்டும்தான் ஆசை வரும் ஆமா உந்தை பார்த்த பிறகு என்றும் கிளம்பி விட்டு நிலா காயது நிலா காயது நேரம் நல்ல நேரம் பாயுது காமன் பெரும்பா